ஏகதேசி விரதம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய 3 ராசினரை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக ஏகாதசியில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நம்ம அந்த பகுதியில் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக இந்து மதம் வேத வழிகாட்டியின்படி ஒரு வருஷத்தின் மொத்தம் 24 ஏகாதசி வருது. அதே மாதிரி ஏகாதசி விஷ்ணு பகவானுக்கு மிக உயர்ந்த நாளாகவே கருதப்படுகிறது. ஏகாதசி நாளில் விரதம் இருந்து வழிபடுவதன் மூலமாக சிவபெருமான், பார்வதி மற்றும் விஷ்ணு ஆகியோரின் ஆசிகளை பெற முடியும் என்று இந்து மதத்தில் ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. மார்ச் 20ஆம் தேதி அன்று நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கி மார்ச் 21ஆம் தேதி நாளை அதிகாலை 2:22 வரை இது நிகழ உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் மார்ச் 26ஆம் தேதி திதி அன்று ரம்கரி ஏகாதசி விரதம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் 50 ஆண்டுகளுக்கு பிறகு புஷ்ய நட்சத்திரத்தில் ரவி யோகம் உருவாக போகிறது. இந்த நட்சத்திரத்தில் ரவி யோகம் உருவாக போவதால் அது மிக மங்களகரமாகவே கருதப்படுகிறது. இந்த சுப யோகத்தில் 3 ராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்யும். அது எந்தெந்த ராசிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேசம் ஆழமாகிய ஏகாதசி நாளில் வர பிரசாதமாக உங்களுக்கு அமைய போகிறது. அனைத்து இடங்களில் இருந்து பண வரவுகள் இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். சிரமப்பட்டு ஒரு சிலர் சிரமத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளே உண்டாகும். அடுத்து மேசம் ஆழமாகிய ஏகாதசி சாதகமான பலனை தர உள்ளது. கல்வி மற்றும் வணிக துறையில் தொழில் செய்பவர்கள் விரும்புபவர்கள் சிவபெருமானின், பார்வதி மற்றும் விஷ்ணுவின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு ஏற்பட்ட சில கசப்புகள் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். துலாம் ராசி ரங்பதி ஏகாதசியில் நல்ல பலனாக சாதகமான மங்களகரமாக உங்களுக்கு இருக்கும். வீட்டின் மகிழ்ச்சிகள் சந்தோஷமாக நிறைந்திருக்கும் சூழல் உண்டாகும். உறவுகள் மேற்படுத்த விரும்புபவர்கள் நல்ல பலனை காணலாம். இந்த நேரத்தில் மிக நன்றாக இருக்கும். உங்கள் மனைவி ஆதரவாக இருப்பார்கள். வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதுபோல இன்னும் ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.